அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்குன்னு சொன்னால், திட்டக்குடி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆதிதிராவிட மாணவர் விடுதி பள்ளி வளாகத்தில் எதனால் கட்டணுங்கிற அடிப்படையில் தான் பேச வந்திருக்கோம். ஆதிதிராவிட மாணவர் விடுதி பல ஆண்டு காலமாக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருந்தது. இது ஊர் எரிஞ்சது நாடு எரிஞ்சதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா திட்டக்குடி மையத்தில் பள்ளி இருந்தாலும், அனைத்து சமூக மக்களும் வந்து படிக்கிற பள்ளியாக இருந்தாலும், ஆனால் மாணவர் விடுதி, அதாவது ஆதிதிராவிட மாணவர் விடுதிங்கிறது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருந்தது பல ஆண்டு காலமாக. இதுக்கு பல ஆண்டு காலமாக பல ஆதிதிராவிட மாணவர்கள், பல அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் கோரிக்கை வச்சுருந்தாங்க. குறிப்பாக எங்களுடைய தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி ஆதிதிராவிட மாணவர் விடுதி பள்ளி வளாகத்திலே கட்டணும். ஏன்னா ஊருக்கு வெளிப்புறமாக இருக்கிறதால, அதாவது ஊருக்கு வெளியே, அதாவது திட்டக்குடி நகராட்சியிலேருந்து, அதாவது ஸ்கூல்லேருந்து 3 கிலோமீட்டருக்கு வெளியில் இருக்கிறதால அவங்களால உணவு இடைவெளியாக இருக்கட்டும், எந்த ஒரு இதுக்கும் நடந்து போயிட்டு வரும்போது பாதிக்கப்படுறாங்க. எங்கள் அடிப்படையில் தான் ஆதிதிராவிட மாணவர் விடுதி பள்ளி வளாகத்திலே கட்ட சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அந்த கோரிக்கையை தமிழக அரசு, அதாவது தமிழக முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்காரு. அதுக்கு உறுதுணையாக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் CV Ganesan மற்றும் மாவட்ட ஆட்சியர் உறுதுணையாக இருக்காங்க, மற்றும் பள்ளியோட தலைமை ஆசிரியர் உறுதுணையாக இருக்காங்க. அவர்களுக்கு தெரியுது ஆதிதிராவிட மாணவர்கள் என்னென்ன இடர்பாடுகள் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க, இந்த 3 கிலோமீட்டருக்கு போகும்போது என்னென்ன இடர்பாடுகள், எத்தனையோ மாணவர்கள் போகும்போது சாலை விபத்துக்கு உள்ளாகியிருக்காங்க, சரியாக படிக்க முடியாத சூழ்நிலை இருந்தது மாணவர்களில், குறிப்பிட்ட நேரத்துக்கு பள்ளிக்கு வராத முடியாத சூழல் இருந்தது. இதெல்லாம் நன்கு அறிஞ்சு தான் இன்றைக்கு தமிழக அரசு பள்ளி வளாகத்திலேயே மாணவர் விடுதி கட்ட முன் வந்திருக்கு. ஆனால் இதை திட்டமிட்டு சில கட்சியை சார்ந்தவர்கள் தடுத்து வராங்க. இது ஏன்னு தெரியல. பட்டியல் சமூக மக்களுக்காக நாங்கள் துணை நிற்கிறோம், பட்டியல் சமூக மக்கள் அனைவரும் ஒன்று தான், பட்டியல் சமூக மக்கள் தான் எங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஊர்தோறும் அம்பேத்கர் சிலை திறந்தாங்க சில கட்சி தலைவர்கள்.
நாங்கள் முதலமைச்சராக வந்தால் தலித்தை தான் முதல்ல ஒரு முதலமைச்சராக ஆக்கணும்னு சொன்னதும் இதை தடுக்கிற சில கட்சிகள் தான். அப்படி சொல்லி வந்த இன்றைக்கு அதே பட்டியல் சமூக மாணவர்கள் படிக்கிற விடுதியை அந்த பள்ளி வளாகத்தில் கட்டக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஏன்னு தெரியல. குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, மரம் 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 வெட்டுடுச்சு சொல்கிறாங்க. சாலை விரிவாக்கம் செய்யும் போது நூற்றுக்கணக்கான மரங்கள், அதாவது பல நூறு ஆண்டுகாலம் வாழ்ந்த மரங்களை வெட்டப்பட்டுது. அன்னைக்கு யாரும் வந்து அதை தடுத்து நிறுத்த வரல, ஏன்னு தெரியல. இதே திட்டத்தை நகராட்சியில் சாலை விரிவாக்கம் செஞ்சாங்க. அவங்க அப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி ஒரு அதாவது அதை ஒரு 10 மரம், அது ஒரு 15 ஆண்டு காலம் தான் ஆகும் ஒரு புங்க மரங்களாக வச்சு. நான் படிக்கும்போது இருந்த மரம் தான் அதெல்லாம். நூற்றாண்டு கால கடந்த மரங்களை வெட்டும் போது வராதவர்கள் இன்று இந்த மரம் இந்த 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் வளர்ந்த மரத்தை வெட்டும் போது வராங்க. ஏன்னு தெரியல. அவர் நோக்கம் மரமாக இருந்தால் நூற்றாண்டுகள் மரங்கள் வெட்டப்படும் போது வந்து தடுத்து நிறுத்திருக்கணும், சாலை விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்திருக்கணும். அன்னைக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. அன்னைக்கு நாங்கள் போய் நின்னோம், மரங்கள் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணோம். இது அதிகாரப்பூர்வமாக எல்லா அரசு பதிவேடுலையும் இருக்கும், காவல்துறைக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த நபர்கள் எதுக்காக பண்ணுறாங்க? இந்த மரத்தை மட்டுமே மையப்படுத்துகிற மாதிரி இருந்தால் ஏன் மரம் இத்தனை ஆண்டுகளாக மரம் எங்கேயும் வெட்டப்படலையா? அந்த மரத்தால் நம்ம 100 மாணவர்கள் அந்த மரத்தை வெட்டின பிறகு அந்த இடத்த அரசு கட்டடம் வந்தால் 100 மாணவர்கள் பயன்பெறுவாங்கன்னு ஏன் கண்ணுக்கு தெரியுது? அது ஒருவேளை பட்டியல் சமூக மாணவர்கள்ங்கிற அடிப்படையில், அதாவது தாழ்த்தப்பட்ட சமூக மாணவர்கள்ங்கிறது என்கிற அடிப்படையில் அவங்க வாழ்வாதாரம் எப்படி போனால் என்னங்கிற அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் அவங்க நன்கு அறிஞ்சிருந்தாங்க சொன்னால் ஆதிதிராவிட மாணவர் விடுதி பள்ளி வளாகத்தில் கட்ட அனுமதிச்சிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. சில நபர்கள் போடுறாங்க, சில போராட்டம் பண்ணுறாங்க. அதை எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு, அவங்களோட கருத்தை பதிவு பண்ணுறாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயம் திட்டக்குடி அரசின் ஆண்கள் மேல்நிலை பள்ளியோட மைதானம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரே .67 சென்ட். இப்போ அதாவது ஆதிதிராவிட மாணவர் விடுதி கடந்த காலங்களில் சுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி லேப் இருந்த இடத்த தான் 2 ஆண்டுக்கு முன்னாடி அதை இடிச்சிட்டாங்க. பழைய கட்டடம், பழைய சேதம் அடைஞ்ச கட்டடம் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு அது சம்மந்தமான பாடத்திட்டங்களை வேறு வகுப்பில் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே அது காலி ஆகிடுச்சு. இப்போ அந்த இடத்த தான் மாணவர் விடுதி கட்டுறாங்க. உங்களை வீடியோவும் காட்டுறோம். அதோட அஸ்திவாரங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், பழைய பில்டிங் இருந்த இடத்துக்கானதெல்லாம். ஆனால் அப்படி இருந்தும் அதை தடுக்க வர்றது எந்த நோக்கம்னே தெரியல. ஒரு பக்கத்தால் பாத்ரூம் இருக்குது. இப்போ நாங்கள் படிக்காத ஆட்கள் இல்லை, அங்கே அந்த ஸ்கூலில் படித்தவங்க தான் நாங்களும் சொல்கிறோம்.
ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி லேப் இருந்த இடத்த இப்போ பள்ளி ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்டுறாங்க. மைதானத்தில் கட்டல, மைதானத்தை கட்டுறாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 சென்ட் 3 சென்ட் பக்கத்தில் எடுத்திருப்பாங்க. அப்போ அது கூட அங்கே கட்டக்கூடாது அப்படின்னா அப்போ என்ன நோக்கம்னே தெரியல. ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்டுறது மட்டும்தான் நோக்கமானு தெரியல. அது நோக்கம்னா அவங்க தடுக்கிறதா நோக்கம்னு நினைக்கிறேன். ஆதிதிராவிட மாணவர் விடுதி மற்ற மாணவர் விடுதின்னா அங்கே ஏற்றுவோம்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்டுறாங்கன்னா அதில் ஆதிதிராவிட மாணவர்கள் மட்டும்தான் படிக்கிறாங்கன்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் 25% அதர் கம்யூனிட்டி எல்லா மாணவர்களும் தான் படிக்கிறாங்க. அதாவது பிசி ஹாஸ்டல், பிற்படுத்தப்பட்ட ஒரு ஹாஸ்டல் இருக்குன்னு சொன்னால் அதுலேயும் ஆதிதிராவிட மாணவர்கள் படிக்கிறாங்க. இப்போ மாணவர்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மாணவர்கள் அனைவருமே ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. படிக்கிற இடத்துலையும் பிரச்சனை இல்லை. விடுதி கட்டுறதுக்கு மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் இது சில பேர் திட்டமிட்டே ஆதிதிராவிட மாணவர் விடுதி பள்ளி வளாகத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை ஏற்றுக்க முடியாதது. ஆதிதிராவிட மாணவர் விடுதி திட்டக்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தான் வரணும். இது வந்து எங்களுடைய ஆதிதிராவிட மாணவர்கள் முன்னாள் ஆதிதிராவிட மாணவர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் தெரிவிக்கிறோம். இதுக்கு அரசுக்கு முழு ஒத்துழைப்பு நாங்கள் கொடுப்போம். இப்போ கட்டுற இடம் ஏதோ புது இடம் அப்படிங்கினா கூட ஏற்றுக்கலாம். ஆனால் புது இடம் இல்லை, பழைய பில்டிங் இருந்த இடத்துல தான் இப்போ கட்டுறாங்க. அப்போ அது கூட ஏற்றுக்க முடியாத சூழல் இருக்குன்னா அப்போ அவங்கள தடுக்கிறது ஜாதி புத்தி தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே முழுக்க முழுக்க ஜாதி புத்தியோட செயல்படுறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். இப்போ அங்கே கிரவுண்டில் இருக்கிற கழிப்பறை கட்டிருக்காங்க. அந்த கழிப்பறை கூட திறந்திருக்குன்னா அதுக்கு ஓப்பன் பிளேஸ், கிரவுண்டுலேயே ஓப்பன் பிளேஸில் தான் அந்த கழிப்பறை இருக்குது. அதுக்கு காம்பவுண்டு போடலை. ஆனால் இப்போ ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்டுனா அது காம்பவுண்டு போட்டு பக்கத்தில் அல்லா அந்த சந்து வழியாக தான் வரணும் மாதிரி வேறு மாதிரி நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்களாம். அப்போ இங்கே அரசு செயல்படுதா இல்லை ஜாதிக்காரங்க மட்டும் இந்த ஜாதிக்காரன் வந்து அங்கே படிக்கக்கூடாங்கிற அடிப்படை சேமா? திட்டுக்குடி அரசு பள்ளிங்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றுப்பட்ட இருக்கிற 30-40 கிராமத்து மாணவர்கள் வந்து படித்த இடம் இது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் பள்ளிங்கிறது வந்து அனைத்து மதத்தை மாறட்டும், அனைத்து ஜாதியினர் எல்லாருக்குமான பள்ளி. அப்போ அந்த பள்ளியில் குறிப்பிட்ட சமூகம் விடுதி மட்டும் கட்டக்கூடாதுங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஏற்றுக்க முடியாத சூழல். அரசு இதுமாரி தனி கவனம் செலுத்தணும். ஒரு பட்டியல் சமூக விடுதியை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அங்கே என்ன இருக்குது, எது இருக்குது, அவங்க மேலே நேரம் நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஏன் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஆனால் பேசுகிற அனைத்து தலைவர்களும் பார்த்தீங்கன்னா சில பேர் பேசுகிற எந்த ஒரு மீடியாவிலே போடுறாங்க, ஏன் பட்டியல் ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறான்னு ஏன் போட மாட்டாங்கன்னு தெரியல மீடியாக்களில். ஆதிதிராவிட மாணவர் விடுதி ஏன் கட்டுற விடுதி எதிர்ப்பு தெரியும், அது ஓப்பனாக பேச வேண்டியதானே. வர தலைவர்களும் பேசுகிறாங்க ஆதிதிராவிட மாணவர் விடுதி பள்ளி வளாகத்தில் கட்டக்கூடாது அப்படின்னு பேசுங்க. அவன் பட்ட அவதி எங்களுக்கு தெரியும். 3 கிலோமீட்டர் நடந்து போய் படித்து அவன் வந்து மதிய உணவோட சாப்பிட முடியாமல் போய் திரும்பி வகுப்பறைக்கு போக முடியாத போய் அவனோட பல பேரோட வாழ்க்கையே சீரழிஞ்சிருக்கு. அன்னை அதெல்லாம் அனுபவிச்சு தான், அதெல்லாம் நினச்சி தான் அரசு இன்னைக்கு உள்ளே கட்டுது. அதை கூட ஏற்றுக்க முடியாமல் இருக்காங்கன்னா இது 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 எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் அரசுக்கு எங்களுடைய ஆதிதிராவிட முன்னாள் மாணவர்கள் என்றைக்கும் துணை நிற்போம். ஆதிதிராவிட மாணவருடைய திட்டுக்குடி பள்ளி வளாகத்தில் தான் கட்டணும். அது மட்டும் இல்லை, இப்போ ஆதிதிராவிட மாணவர் விடுதி மட்டும் கட்டக்கூடாங்கிறாங்க. அது உள்ளேயே கழிவு நீர் கால்வா ஒன்று போகுது. அந்த கழிவு நீர் இப்போ கால்வானா டோட்டல் இப்போ சதுரடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஆரம்பித்து இந்த எண்டு வரையும் பார்த்தீங்கன்னா அந்த சதுரடியை கணக்கு பண்ணாவே அந்த பிளேஸ் வரல. இப்போ ஆதிதிராவிட மாணவர் பிளேஸு விடுதி கட்டுற பிளேஸு. அப்போ அதெல்லாம் கழிவு நீர் கூட அந்த கிரவுண்டு ஓரத்தில் போகலாம். ஆனால் ஆதிதிராவிட மாணவர் மட்டும் கிரவுண்டு ஓரத்தில் கட்டக்கூடாது. ஒன்றும் இல்லை, அந்த 3 ஏக்கர் புள்ளி 67 வெறும் 16 சென்டில் தான் இதை கட்டுறாங்க. 16 சென்ட், அதுவும் ஒதுக்குப்புறமாக, அதாவது பேஸ்கெட் பிச்சுக்கு சம்மந்தம் இல்லாமல், அந்த பள்ளியோட கழிவறைக்கும் சம்மந்தம் இல்லாமல், ஏற்கனவே ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி லேப் இருந்த இடத்த தான் இதை கட்டுறாங்க. இதையும் ஏற்றுக்க முடியலன்னு சொன்னால் இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்போம். என்றைக்கும் ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்ட அரசுக்கு துணை நிற்போம். பள்ளி வளாகத்தில் தான் ஆதிதிராவிட மாணவர் விடுதி கட்டுன்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.